ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி Friday cooking and Pooja vlog பற்றி பார்க்கலாம். ஃப்ரைடே என்ன பண்ணுவோம்? எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான். சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. அடுத்தது தொட்டுக்கைக்கு பீட்ரூட்டும் வெண்டைக்காய் வறுவலும் செய்கிறேன். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் பாப்பாவும் மட்டும்தான் வீட்டில். மற்றபடி ஆனால் நான் வந்து குக்கிங்கில் வந்து எப்போவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன். காய்கறி நிறையா சேர்த்துப்பேன், எங்கள் ரெண்டு பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் என் பொண்ணும் சாப்பிடுவா, காய்கறி எல்லாமே சாப்பிடுவா, நானும் சாப்பிடுவேன். அதனால் சாம்பார் வச்சாலும் அன்றைக்கி நைட்டு இல்லை மறுநாள் காலையிலக்குமே இட்லி தோசைக்கு அந்த சாம்பார் தான் சாப்பிடுவோம். அதனால் சாம்பாரும் எக்ஸ்ட்ரா தான் வைப்பேன். இப்போ க வெண்டைக்காய் வறுவலுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, தூளாக வெண்டைக்காய் வரிஞ்சிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு போட்டு, சால்ட்டு போட்டு, வெங்காயம் கொஞ்சோண்டு தூளாக போட்டு, அதில் வெண்டைக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே டேரெக்டாக எண்ணெயில் தண்ணியே ஊற்றாம நம்ம நல்லா வதக்குனோன்னா நல்லாயிருக்கும் வெண்டைக்காய். ம தாளிப்பு வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிடணும். இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தொட்டுக்கைக்கு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பீட்ரூட் தான் செய்ய போகிறேன். அடுத்தது வந்து செய்யலாம். சாம்பாரில் மிளகாத்தூள் போடலை, அதான் மிளகாத்தூள் போடுறேன். அடுத்தது பீட்ரூட்டுக்கு தான் தாளிப்பு போடுறேன். பீட்ரூட்டு செஞ்சு எடுத்துகிட்டு அதே எண்ணெய் சட்டியில் வெண்டைக்காய் செஞ்சிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, வியூஸு ஒரு வீடியோ வந்து நைன் தௌசண்ட் வியூஸ் போயிருக்கு. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ மூலயமா டென் சப்ஸ்கிரிப்ஷன் தான் வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நீங்கள் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறப்ப தான் எனக்கு வந்து வீடியோ நிறையா போடணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். மேக்ஸிமம் ஒரு வீடியோவில் மினிமம் ஒரு டூலேருந்து டென்க்குள்ளே தான் சப்ஸ்கிரிப்ஷன் வருது. ஆனால் வியூஸ் வந்து தௌசண்ட்ஸில் போகுது, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் கம்மியாக தான் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறையா பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கு வந்து ஒரு அப்ரிஷியேஷனாக இருக்கும். நான் மெயினாக யூடியூபுக்கு வந்தது வந்து ஒரு அப்ரிஷியேஷன் கிடைக்கும் நம்ம செய்கிற வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அதனால் நிறையா அப்ரிஷியேஷன் பண்ணுங்கள். அப்ரிஷியேஷன் எப்படி பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணலாம், லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஓகே, அடுத்தது வெண்டைக்காய் வறுக்க போகிறோம். பீட்ரூட் செஞ்சு எடுத்து வச்சாச்சு, சாம்பார் தாளித்து இறக்கி வச்சாச்சு. அடுத்தது இப்போ கடைசியாக வெண்டைக்காய் வறுவல் ரெடி பண்ணுறோம். சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாசலில் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில பெரும்பாலும் நான் வந்து குக் பண்ணுவேன். ஆனால் வந்து படையல் செய்ய மாட்டேன். ஏன்னா நம்ம மற்ற நாள்லலாம் எப்படி தேங்காய், பூ, வெத்தலை பாக்கு முறையாக வச்சு படைக்கிறோமோ அதேமாரி படைக்கிறது தான் எனக்கு விருப்பம். ஏன்னா சும்மா வெறும் சாதம் சாப்பாடை மட்டும் வச்சு இலையில வச்சு படைக்கிறதுல வந்து எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, சாமிக்கு தனியாக ஏதாவது படையலுக்கு செஞ்சுருவேன். ஸ்வீட்டோ இல்லை ஏதோ ஒன்று சாமியை சாமி தனியாக படைச்சிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு சாம்பார் குக்கிங் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழம ஒரு சில மாதங்கள்ல, இப்போ ஆடி மாதம்லாம் இல்லை வெள்ளிக்கிழமலாம் வருதுன்னா அதுமாரி ஒரு சில மாதங்கள்ல மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா, வெள்ளிக்கிழமையில தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து பண்ணுவேன். அப்படி பண்ணால் தான் அதுக்கு பேர் பூஜை. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் சா சாப்பாடு பொரியல் வச்சு அது ஒரு படையலாக சா சாமிக்கு படைக்கிறாங்க. அந்த படையல் வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடவுள் ஏற்றுக்கக்கூடிய படையலாக இருக்காது. அதனால் நெய்வேத்தியத்துக்கு ஏதோ ஒன்று வைக்கணுன்றதுனால ஏதோ ஒரு ஸ்வீட்டோ ஒன்றோ வச்சு நீங்கள் வந்து அதை சூடங்காட்டும் போது அது வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது. நீங்கள் படையல் போடுற மாரியே இலைய போட்டு சாதம் வச்சு குழம்பு வச்சு ஊற்றி அதில் பொரியல் செஞ்சு செய்யும் போது அது வந்து கடவுள் வந்து எப்படி ஏற்றுக்கும்னு எனக்கு தெரியல. அது எத்தனை பேர் அதை நம்புகிறீங்க, அதுமாரியே செய்கிறீங்கன்னு எனக்கு தெரில. என்னை பொறுத்தவரையிலையும் என்னோடய நம்பிக்கை இதுதான். படையல் இலை போட்டு பண்ணுனா தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம் இல்லாமல் இலை போட்டு செய்யக்கூடாது. நம்ம நார்மலாக இப்போ நெய்வேத்தியம் பண்ணுறது வேறு, படையல் வேறு. அதனால் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ஸ்வீட்டு ஒரு பிளேட்டில் நம்ம விளக்குக்கிட்ட வச்சு நெய்வேத்தியம் காட்டினா கூட அது ஓகே தான் போகும். எதுவுமே இல்லைன்னா ஒரு கல்கண்டு வாங்கி வச்சு கூட நம்ம படைக்கலாம். ஒரு பேரிச்சம்பழம் வச்சு படைக்கலாம். இல்லை உலர் திராட்சை வச்சு படைக்கலாம். இல்லை உலர் அத்திப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு எது வேணால் வைக்கலாம். எதுவுமே இல்லையா ஜீனி இருக்கா வீட்டில், அந்த ஜீனியை எடுத்து வச்சு நெய்வேத்தியம் காட்டலாம். அதை விட்டுட்டு இலைய போட்டுட்டு அதில் வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம்லாம் இல்லாமல் ஒரு படையல் படைக்கக்கூடாதுன்றது என்னோடய அபிப்பிராயம். உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. பாய்.